அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சச்சித் குருவே, நாம் செய்யும் தவறுகளை பிரபஞ்சம் உண்மையிலேயே தண்டிக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது கேள்வி, அவர் வந்து இப்போ மேஷராசி, எனக்கு இப்போ ஏழரை சனி வரப்போகிறது, இந்த ஏழரை சனி கொடுமையிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்கிறார். அதாவது உங்களோட வார்த்தையை கவனிங்க, கொடுமை அப்படிங்கிறீங்க. நீங்கள் கேட்குற கேள்வி ஏழரை சனி என்ன பண்ணும்னு. எனக்கு கும்பராசி, எனக்கு இப்போ பக்கா ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. எப்போ எனக்கு ஏழரை தொடங்க ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து எனக்கு வெற்றி, அன்னையிலிருந்து எனக்கு புகழ், அன்னையிலிருந்து எனக்கு புண்ணியம் தான். ஒரு நாளைக்கு என்னோடய சேனலில் ஒரு 7000லேருந்து 8000 பேர் பார்க்குறாங்க. 8000 பேரும் என்னை வாழ்த்துகிறார்கள். சனீஸ்வர பகவான் எதுவும் என்னை தடுத்துடலையே. உங்களுக்கு இனிமேல் தான் வரப்போகுது. எனக்கு 5 வருஷமாக அதுதான் நடந்துகிட்ருக்கு, 6வது வருஷத்தில் நான் போயிட்டுருக்கேனே. ஃபஸ்ட்டு நீங்கள் பயத்தை தவிர்க்க வேண்டும், புரியுதுங்களா? இப்போது கேள்விக்கு வரேன். நான் பின்னாடி வந்து இந்த கிரகங்களை பற்றி நான் சொல்கிறேன். பிரபஞ்சம் உண்மையிலேயே நாம் செய்யும் தவறுகளை உண்மையிலேயே தண்டிக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை என்பதுதான் உண்மை. பிரபஞ்சம் உங்களை தண்டிப்பதில்லை. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் உட்பட யாருமே உங்களை தண்டிப்பதில்லை. இதுதான் உண்மை. இந்த நிஜம் எப்படி உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற உயர் ஞானம் உங்களுக்கு கற்றுத்தரப்படவில்லை. அதாவதுங்க, நீங்கள் ஒரு நன்மையோ தீமையோ செய்கிறீர்கள், சரியா? இந்த நன்மை என்பது உங்களுடைய உயிரில் ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். அதாவது நன்மையோ தீமையோ நீங்கள் செய்யும் செயல், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வைப்ரேஷன் உங்களிடம்தான் இருக்கும். இப்போது அது பாசிட்டிவாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு வேளை நெகட்டிவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன பண்ணும் அந்த வைப்ரேஷனானது அந்த வைப்ரேஷனுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையோ மனிதர்களையோ சூழ்நிலைகளையோ அனுபவங்களையோ உங்களுக்கு ஈர்த்து தர ஆரம்பிக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தினோட விதி என்னன்னா, நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கேற்ற நிஜத்தை வந்து அது பிரதிபலித்தாக வேண்டும். அப்போது நீங்கள் செய்யும் நன்மையோ தீமையோ உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜியாக, ஒரு வைப்ரேஷனாக உங்களோட கான்ஷியஸ்னஸ்லேயே உங்களோட உயிர்லேயே இருக்குன்னா அது திரும்ப உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக, மனிதர்களாக, அனுபவங்களாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் law of cause and effect அப்படின்னு பேர். அதாவது எதை நான் வந்து விதையாக போடுறனோ அதுதான் முளைச்சி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவ்வளோதான். இது தண்டனை அல்ல. அப்போது யார் உங்களை தண்டிக்கிறா? கடவுள் உங்களை இங்கே தண்டிக்கிறாரா? இல்லை. நீங்கள் கண்ணாடிக்கு முன்னால் நின்று போயிட்டு அழுவுறீங்க, கண்ணாடியும் வந்து திரும்ப அழுகையை வந்து பிரதிபலிக்குது. கண்ணாடி முன்னால் நின்று சிரிக்கிறீங்க, அது திரும்ப பிரதிபலிக்குது. அப்போது கிரகங்கள், கடவுள், பிரபஞ்சம் தண்டிப்பதில்லை. உங்களுக்கு உங்களுடைய எனர்ஜி என்னவோ அது பிரதிபலிப்பாக உங்களிடமே வருவது. அதை நீங்கள் தண்டனை, கடவுள் கொடுத்தது அப்படி இப்படின்லாம் நீங்கள் டிஃபைன் பண்ணுறீங்க. அப்போ இங்கே கர்மான்னு ஒன்று வந்துச்சு, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மா என்பதும் தண்டனை அல்ல. இப்போது ஒரு பொண்ணு லவ் பண்ணுறா ஒரு பையனை.
ஏமாறுறா. அடுத்த பையனை போய் லவ் பண்ணுறா, ஏமாறுறா. அடுத்த ஒரு பையன் ஏமாறுறா. இப்படி 4 பேர்த்த லவ் பண்ணி ஏமாந்து ஏமாந்து போகிறா. இப்போது என்ன ஆகுது? ஏதோ ஒரு தவறான புரிதலில் அவ காதலை அணுகுகிறாள் அப்படின்னு புரியுதா இல்லையா? அப்போ அந்த தவறான புரிதல் என்ன பண்ணுது? அவளுக்கு இந்த மாதிரியான அனுபவங்களை திரும்ப பிரதிபலிப்பாக கொடுக்குது. இப்போது அவளுக்கு ஒரு தண்டனை யார் கொடுத்தான்னா அந்த பெண் தனக்கே தான் கொடுத்து கொள்கின்றாள். இப்போ என்ன பண்ணணும் கர்மா அப்படிங்கிறது? உண்மையிலேயே அவளுக்கு தான் செய்யும் தவறுகளை புரிய வைக்க வேண்டும் இல்லையா? அவளுக்கு ஒரு உணர்தலாகவோ, இல்லை ஏதேனும் வகையில் வந்து ஒரு பாடமாகவோ, இல்லை போதனையாகவோ, அனுபவங்களாகவோ, அது திரும்ப இவளுக்கு அது போதனையை கொடுத்தா தான், அந்த வழிகாட்டுதலை கொடுத்தால்தான் அவளுக்கு தான் செய்யும் தவறு என்பதை தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ இந்த போதனைகள், உணர்தல்கள், இதைத்தான் கர்மா என்று சொல்கின்றோம். கர்மா என்பது சமநிலைப்படுத்தும் சக்தி. கர்மா என்பது உங்கள் நண்பன். மூல நூட்களில் கர்மாவை பற்றி இப்போ நான் சொல்ல போகிற கருத்துக்கள் வந்து இவ்வளவு தெளிவாக இல்லை, புரியுதுங்களா? இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, செய்யும் செயலை கர்மான்னு சொல்லிடுறாங்க. இல்லைன்னா ஒரு செயல் செய்கிறீங்க, விளைவு தப்பாக இருக்குதுன்னா விளைவை கர்மான்னு சொல்கிறாங்க. செய்யும் செயலோ விளைவோ கர்மா அல்ல. Karma is a balancing mechanism. சமநிலைப்படுத்தும் சக்தி அது. சமநிலைப்படுத்தும் ஒரு வழிகாட்டுதல் தான் கர்மா. கர்மா அப்படின்னு சொல்லிட்டாலே தண்டனை தண்டனை தண்டனைன்னு உங்களுக்கு அப்படி உங்களோட ஒவ்வொரு செல்லையும் அது ஊறி கிடக்குது. அது இல்லை, அது மனிதர்களோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது வரக்கூடியது. ஏன்னா என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் வந்து அதை கர்மா என்று, அது கர்மா என்றால் தண்டனை என்றே சொல்வதில்லை. தவறான புரிதல், புரியுதுங்களா? அப்போ சமநிலைப்படுத்தும் சக்திக்கு பேர் கர்மா. இப்போ இந்த கர்மா எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொன்னால், it works in 3 ways. ஒன்று, ஒருத்தர் தப்பு பண்ணுறான். தப்பு பண்ணுறது அவனுக்கு தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, தப்பை நிறுத்திக்கிட்டான். இப்போது நல்லவனாக வாழ ஆரம்பிச்சிட்டான். அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணுறான்? செய்யும் செயலுக்குண்டான விளைவுன்னு ஒன்று இருக்குல்ல, அவனுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்ன ஆகுது? அவனே அவனுக்குண்டான சமநிலைப்படுத்துதலை உருவாக்கி கொள்கிறான். கர்மா இப்படி ஒர்க் பண்ணுது. அவனுக்கு அந்த உணர்தல் மூலமாக இது தப்பு அப்படின்னு சொல்லி அவன் திருந்திக்கிட்டான். பிரபஞ்சம் இதை அனுமதிக்கும், பிரபஞ்சம் இதை வரவேற்கும். பிரபஞ்சம் ஏன்னா பாசிட்டிவ் நேச்சர், பிரபஞ்சம் தண்டிக்கும் நேச்சர் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுது? இப்போ ஒரு வேளை நிறைய தப்பு பண்ணிட்டு கடைசியாக திருந்திருக்கிறான்னா கண்டிப்பாக நீங்கள் நெகட்டிவாக நீங்கள் நிறைய பண்ணதனோட எனர்ஜிங்கிறது வந்து அக்யூமுலேட் ஆகிருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் இப்போ திருந்திட்டீங்கன்னு சொன்னால் அந்த திருந்துவதிலிருந்தே உங்களுடைய மனநிலையை நீங்கள் மீண்டும் குறைத்து கொள்வதோ, அதாவது நான் பாவி அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் உட்படுத்திக்கிறதோ, இல்லை அது வந்து நான் இன்னும் தண்டிக்க வேண்டும், அப்படி தண்டனை இன்னும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இன்னும் மேல்மேலும் உங்களை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதனாக, மேலும் ஒரு நல்ல மனிதனாக இருப்பதற்கு தான் கர்மா என்பது துணை செய்யும். அப்போ என்ன பண்ணோம்? நிறைய சேவைகள் செய்வது, அன்பாக இருப்பது, பிறருக்கு நன்மையை செய்வது, தன்னை சார்ந்த மனிதர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுறது அப்படிங்கிற விதத்தில் கூட அது பேலன்ஸ் ஆகிக்கும். அப்போது எல்லா தவறுகளையும் தண்டிச்சுத்தான் நீங்கள் வந்து தண்டனை அனுபவித்துத்தான் அதை கழிக்க வேண்டுமானா இல்லை. அதுவும் ஒரு தப்பு, அதுவும் ஒரு தவறான புரிதல். புரியுதுங்களா? If you become positive, don't worry about it. நீங்கள் பாசிட்டிவாக மாறிட்டீங்கன்னா போதும். நீங்கள் மற்றதை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் கவலைப்பட வேண்டான்றது நான் பின்னால் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, தப்புன்னே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தவறு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, தொடர்ந்து தவறு பண்ணுறீங்க. சில சமயத்தில் அது தவறுன்னு தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லைன்னு தவறு பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகும்? பிரதிபலிப்பும் ஜாஸ்தியாக வேண்டும். சில சமயங்களில் என்ன ஆகும்னா, தப்பு பண்ணுறவன் அதற்குண்டான விளைவை அவன் பூமியில் அனுபவிப்பதில்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவன் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு போயிடுவான். நிறைய தப்பு பண்ணியிருப்பான். ஆனாலும் அந்த பிரதிபலிப்புகள், அந்த அந்த வைப்ரேஷன்றது அவனுக்குள்ளே தான் இருக்கும். அப்படிங்கும்போது அது திரும்ப பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இப்போ அந்த கர்மா என்ன பண்ணும்னு சொன்னால், அவன் உயிரோடு இருக்கும்போதே அந்த பிரதிபலிப்புகள் திரும்ப அவனுக்கு வருது அப்படின்னு சொன்னால், இவனுக்கு அதற்கேற்ற வழிகாட்டுதலை சமநிலைப்படுத்தும் சக்தியை தான் அது கொடுத்தாக வேண்டும். ஏன்னா அவன் சொல்லி கேட்கல, திருந்தலை. அப்போ என்ன ஆகுது? மனம் தனித்து விடப்பட்டு தவறுக்கு மேல் தவறு பண்ணும்போது அந்த வழிகாட்டுதலும் சமநிலைப்படுத்துவதும் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் உங்களுக்கு அது பெயின்ஃபுல் ப்ராசஸ் மாதிரி தான் தெரியும். போதைப்பொருள் எடுத்துக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுறீங்க ட்ரக் ஓவர் டோஸில். டாக்டர் என்ன சொல்கிறாரு? தம்பி இதுக்கு மேலே நீ எடுக்காதேன்னு சொல்கிறாரு. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த போதைப் பொருளை எடுத்துவது நிறுத்தவில்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? உங்களை ஐசியூவில் போட்டு டாக்டர் வந்து ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ஆகணும். இல்லைன்னா விஷம் முறியாது இல்லையா? இது தண்டனையான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்கிறேன் நான். அதுவும் சமநிலைப்படுத்தும் சக்தி தான். எது உங்களை தண்டிக்கிறதுனா, நீங்கள் செய்த செயலுக்குண்டான விளைவு உங்களை தண்டிக்கிறது. உங்களோட நீங்கள் எடுத்த போதைப் பொருள் என்பது அதற்குரிய தாக்கத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருக்குது. அதை சமநிலைப்படுத்துவதை நீங்கள் தண்டனைன்னு எடுக்க முடியாது. இல்லை அவன் உயிரோடு இறந்துட்டான், அது வரைக்கும் அந்த சமநிலைப்படுத்துதல் அப்படிங்கிறது தேவைப்படல, அந்த ரிஃப்ளெக்ஷன் வரலன்னா, மீண்டும் அவனுக்கு அந்த சமநிலைப்படுத்துதல் என்பது வந்து இறந்ததுக்கப்புறம் ஒரு ஆத்மாவா அந்த ஆத்மா என்பதை எடுத்துக்கொள்ளும். எப்படி அதை சமநிலைப்படுத்துவது? இல்லைன்னா வேறு ஒரு சில பிறக்காமலேயே அந்த சமநிலைப்படுத்த வேண்டுமா? இல்லது இறந்ததுக்கு பிறகு ஆத்மா சாந்தி அடையாமல் சில பேர் தவிப்பதும் உண்டு. அதன் மூலமாக அந்த சமநிலைப்படுத்துதல் என்பது தேவையா? அந்த கர்மா அப்படிங்கிறது வந்து அப்படி ஒர்க் ஆகும். இல்லைன்னா சில சமயத்தில் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மறுபிறவி அப்படின்ற ஒரு கான்செப்ட். மறுபிறவினா ஆத்மாவுக்கு பிறவி கிடையாது. பட் மீண்டும் அந்த கனவை, வேறு ஒரு பிறவி அப்படிங்கிற கனவை காண்பது அப்படின்னு அர்த்தம். அதன் வழியாகவும் அது கழித்து கொள்வதும் உண்டு. பட் இருந்தாலும் எப்பவுமே கர்மவினை என்பது உங்களை தண்டிக்கும் நோக்கத்தில் செயல்படுத்தாது, சமநிலைப்படுத்தும் நோக்கத்தில் தான் பண்ணும். அப்போது கர்ம வினை இருக்குது, கர்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். உங்களுக்கு தெரிந்த வகையில் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தப்பை தொடர்ந்து செய்யாதீங்க. அதை நிறுத்திவிட்டு ஒரு புது மனிதனாக மாறுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காக உங்களை பேலன்ஸ் பண்ணிடும். ரெண்டாவது, எனக்கு ஏற்கனவே நான் செய்த பாவங்கள் உள்ளது, அதற்கான தண்டனையை நான் அனுபவித்துக் கொள்கிறேன்ற யூகத்துக்கு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா சில சமயத்தில் நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்றாலும் உங்கள் விதி நிர்ணயத்திலேயே சில சவால்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா பூமியில் நான் யாருன்ற கண்டுபிடிக்கிற விளையாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க. செல்ஃப் டிஸ்கவரியில் இருக்கீங்க. அப்படிங்கும்போது சவால்கள் இருக்கும். ஆனால் மனம் அதை வந்து வலி, வேதனை, தவறானது அப்படின்னு புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொன்னால், அது வந்து என்னென்னா, அதாவது உங்களுக்கு நீங்கள் செய்த பாவம்னு ஒன்று இல்லாமல் சுயமாக நீங்களே ஒன்று உருவாக்கிக்குவீங்க. இது வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கர்ம வினைங்கிறத காட்டிலும் மோசமான கர்ம வினை இது. சொந்த காசிலே சூன்யம் வைத்துக் கொள்வது. அப்போது நான் இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறேன்? ஒன்றே ஒன்று, உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் எப்படி உங்கள்கிட்ட பழகினாலும் சரி, அனுபவங்களுக்கு எப்படி கிடைச்சாலும் சரி, இந்த கணத்தில் எது உங்களுக்கு ஆர்வம் உற்சாகம் தருகிறது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்கள் உள்ளுணர்வோட உங்களோட மனம் ஒருங்கிணைவுக்கு வந்துடும். இது ஸ்டெப் நம்பர் 1. ஸ்டெப் நம்பர் 2, பின் உங்களுடைய உள்ளுணர்வு உங்கள் வாழ்க்கையை பொறுப்பேற்றுக்குச்சு, டேக் ஓவர் பண்ணிடுச்சு. மனம் இப்போ தனிச்சு விடப்படலை, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி போய் ஃப்ளாப் ஆகாமல் இப்போ உங்களுடைய உள்ளுணர்வை சொல்கிறத படி கேட்டு நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னால், இதுவும் உங்களுக்கு இந்த நெகட்டிவிட்டியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது கலைநயமாக மாறி போயிடும். இதுவும் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுடைய ஆன்மா என்பது வந்து மாற்றி கொடுக்கும். ஒரு பெரிய ரவுடி மாபெரும் மனிதனாக கூட மாற முடியும். அதை வந்து அவனோட உள்ளுணர்வு. அதனால தான் நான் வந்து ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கூடுனா, இது எப்படி சார் கர்மவினை கழிக்கும்னு என்ன நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா உன்னோட இன்ட்யூஷனில் உன்னோட மனம் அலைன் ஆகிடுது. அப்படிங்கும்போது உன் மனம் அதை பார்த்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டியோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. உன் ஆன்மா பார்த்து கொள்ளும். ரெண்டாவது, எனக்கு எந்த விதமான பாவம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு உன்னை நீயே நெகட்டிவேட் பண்ணிக்காத. You stay focused on positive things, do things which excites you. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. கர்மா என்பது உங்களுக்குள் எப்படி நல்ல விஷயங்களாக, நல்ல சூழ்நிலைகளாக உங்களை சமன்படுத்துகிறது, உங்களை மேம்படுத்துகிறது அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. அப்போது யாருமே உங்களை தண்டிக்கிறது இல்லை, நாம் தான் நம்மளை தண்டித்துக் கொள்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அதே மாதிரி கிரகத்துக்கு வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. கிரகங்களை பலப்படுத்துங்கள்னு சொல்கிறேன் நான். அதாவது உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு, உங்கள் ஆத்மாவின் இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் ஒருங்கிணையும்னு சொல்கிறேன். சூரியன் பலப்படுகிறதுன்னு அர்த்தம். சூரியன் ஆத்மகாரகன். மனம் தெளிவடையும். உங்களோட உள்ளுணர்வு ஆல வழி நடத்தப்படும் போது பாசிட்டிவ் ஸ்டேட்டில் இருந்தீங்கனாலே மனம் தெளிவாகும். எது உண்மை எது பொய்ங்கிறது கண்டுபிடிச்சிருவீங்க. சந்திரன் ஆக்டிவேட் ஆகுது. உங்களுடைய புத்தி கூர்மையாகும். சென்சஸ், உங்களோட புலன்கள் கூர்மையாகும். புதன் உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களுடைய கலைத்திறன் அப்படிங்கிறது வெளியில் வரும். திறமை என்பது வெளியில் வரும். கலைநயம், வாழ்க்கை கலைநயமாக மாறும். சுக்கிரன். அதே மாதிரி நீங்கள் யாருன்ற கேள்வி உங்களுக்கு கிடைக்கும்போது உங்களுக்குள்ள உங்களை பற்றின ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். செவ்வாய். அப்போது நேர்மறையான அகச்சூழலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறையாகவே அணுகுவீர்கள். குரு.
அன்கன்வென்ஷனல் வேஸ் பிறருக்கு ஒரு ரோல் மாடலாக மாறுவீங்க. மற்றவன் வந்து ஆச்சரியமாக பார்ப்பான், இவன் என்னடா வித்தியாசமாக இருக்கிறான், இவன் பண்ணுற ஆன்மீகம்ன்றது இவனோட வாழ்க்கை முறையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னு. ராகு, உங்களுடைய ஆன்மீகம் என்பது வந்து வேறு ஒரு தளத்தில் இருக்கும். நம்ம மனிதர்களுக்கு உண்டான அந்த தலைன்றது இருக்காது. நீங்கள் வேறு மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய உயர் பரிமாண தெய்வங்களினுடைய ஞானத்தை நீங்கள் உங்களுடைய ஞானமாக கிரகித்துக் கொள்வீர்கள். உங்கள் தலை கழட்டிட்டு உயர் பரிமாணத்தினுடைய தலை வந்துருச்சுன்னு அர்த்தம். கேது, புரியுதுங்களா? அப்போது எந்த நெகட்டிவ் சுச்சுவேஷன் வந்தாலும் அதை உங்கள் சாதகத்துக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்குள்ளே. அதனால தான் நான் ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தேன். சச்சித் குரு வாழ்க, சச்சித் குரு எழுக, சச்சித் குரு வெளிப்படைக, சச்சித் குரு வழி நடத்துக அப்படின்ற ஒரு மந்திர உபதேசம் பண்ணியிருக்கேன். சச்சித் குரு அப்படின்னு சொன்னால் உண்மையை உங்கள் உள்ளுணர்வாக உங்களுக்கு வழிகாட்டும் குருன்னு அர்த்தம். சத்குரு கேள்விப்பட்டிருப்பீங்க, இது சச்சித் குரு. அப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு டெய்லி காலையில் எந்திரிக்கும் போது உங்களை ஒரு எனர்ஜியாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வை அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே ஒரு கரண்ட் ஓடிட்டுருக்குன்னு. சச்சித் குரு எழுக. எந்த வாக்கியத்தை இந்த 4 மந்திரத்தையும் வரிசையாக சொல்லுங்கிறது இல்லை, எந்த வரிசையில் வேணால் சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு வரி கூட சொல்லலாம். சச்சித் குரு எழுக, சச்சித் குரு எழுக, சச்சித் குரு வழி நடத்துகன்னு அப்பப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் it helps you to activate your intuition. உங்களோட இன்ட்யூஷன் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உதவி செய்யும். சரிங்களா? பிரபஞ்சமெல்லாம் உங்களை யாரையும் தண்டிக்கிறது இல்லை. கர்மாவை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. கர்மா என்பது நண்பன், உங்களை சமநிலைப்படுத்தும் சக்தி தான். உங்களுக்கு வரக்கூடிய சிரமம் என்பது வந்து வெளியிலிருந்து வருவதல்ல, உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வது மட்டும்தான் உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். இந்த ஞானம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.